வணக்கம் மக்களே. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் நடக்கிற ஒர்க்குனால இந்த மாதம் ஜூலை அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் நிறைய ட்ரெயினை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஷார்ட் டெர்மினேட் பண்ணியிருக்காங்க, டைவர்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஒரு முழு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Train number 12606 Karaikudi Chennai Egmore Pallavan super fast express July 23 இருந்து ஆகஸ்ட் 18 வரைக்குமே செங்கல்பட்டு வரைக்கும் தாங்க ரன் ஆகும். செங்கல்பட்டுல இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 12605 Chennai Egmore Karaikudi Pallavan super fast express August 8, 9, 10, 16, 17 இந்த டேட்டில் எல்லாமே இந்த train செங்கல்பட்டில் இருந்து காரைக்குடி வரைக்கும் தான் ரன் ஆகும். Train number 12636 Madurai Chennai Egmore Vaigai super fast express August 8, 9, 10, 16 இந்த தேதியில் செங்கல்பட்டு வரைக்கும் தான் ரன் ஆகும். செங்கல்பட்டுலேருந்து சென்னை எக்மோர் கேன்சல் ஆகிடுக்கு. மறுமார்க்கத்தில் train number 12635 Chennai Egmore Madurai Vaigai super fast express July 23 இருந்து ஆகஸ்ட் 18 வரைக்குமே செங்கல்பட்டில் இருந்து மதுரை வரைக்கும் தான் ரன் ஆகும். Train number 20691 Tambaram Nagercoil Antyodaya super fast express July 23 இருந்து ஆகஸ்ட் 18 வரைக்கும் ஃபுல்லாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 27 நாளைக்கு இந்த train வந்து கேன்சல் ஆகியிருக்கு. மறுமார்க்கத்தில் ஜூலை 22 இருந்து ஆகஸ்ட் 17 வரைக்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இரண்டு மார்க்கத்துலையுமே இந்த ட்ரெயினை வந்து 27 நாளைக்கு கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்க மறக்காமல் இதை தெரிஞ்சுக்கோங்க. Train number 20683 Tambaram Sengottai super fast express July 23, 25, 30, August 1, 4, 6, 8, 11, 13, 15 இந்த தேதியிலலாம் இந்த train வந்து விழுப்புரம்ல இருந்து செங்கோட்டை வரைக்கும் ரன் ஆகும். மறுமார்க்கத்தில் train number 20684 Sengottai Tambaram super fast express July 24, 26, 31, August 2, 5, 7, 9, 12, 14 இந்த தேதியில் எல்லாமே இந்த train வந்து விழுப்புரமோட ஷார்ட் டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. செங்கோட்டையில் இருந்து விழுப்புரம் வரைக்கும் ரன் ஆகும். ஆகஸ்ட் 16 அன்னைக்கு மட்டும் இந்த train வந்து செங்கோட்டையில் இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் இயக்கப்படும். Train number 16159 Chennai Egmore Mangalore central express July 23 இருந்து ஆகஸ்ட் 17 வரைக்கும் சென்னை எக்மோரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அகைன் திருச்சியில் இருந்து மங்களூர் சென்ட்ரல் இந்த train ரன் ஆகும். மறுமார்க்கத்தில் train number 16160 Mangalore central Chennai Egmore express July 22 இருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் இந்த train மங்களூர் சென்ட்ரலில் இருந்து திருச்சி வரைக்கும் ரன் ஆகும். திருச்சியில் இருந்து சென்னை எக்மோர் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 12760 Tambaram Hyderabad Charminar express தாம்பரம்ல இருந்து கிளம்பாமல் சென்னை பீச்சில் இருந்து ஹைதராபாத் வரைக்கும் ரன் ஆகும். மறுமார்க்கத்தில் train number 12759 Hyderabad Tambaram Charminar express July 23 இருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் சென்னை பீச் டு தாம்பரம் இந்த ட்ரெயினை வந்து ஷார்ட் டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. Train number 12653 Chennai Egmore Tiruchirappalli Rockfort super fast express July 23 இருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் செங்கல்பட்டில் இருந்து திருச்சி வரைக்கும் இந்த train ரன் ஆகும். Train number 22153 Chennai Egmore Salem super fast express இந்த ட்ரெயினுக்கு வந்து ரூட் டைவர்ட் பண்ணியிருக்காங்க.
சென்னை பீச், அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வழியாக விழுப்புரம் வந்து விருதாச்சலம், சின்னசேலம் அஸ்யூஷுவல் ரூட்டில் இந்த train வந்து ரன் ஆகும். Train number 22657 Tambaram Nagercoil tri weekly express July 23, 28, 29, 31, August 4, 5, 7, 11, 12, 14 இந்த தேதியில் இந்த train வந்து சென்னை எக்மோரில் இருந்து நாகர்கோயில் வரைக்கும் இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் train number 22658 Nagercoil Tambaram tri weekly express July 23, 25, 29, 30, 1, 5, 6, 8, 12, 13 இந்த தேதியில் இந்த train வந்து நாகர்கோவிலில் இருந்து கிளம்பி சென்னை எக்மோருக்கு விடிய காலையில் 4:35க்கு நேரம் மாற்றப்பட்டுள்ளது. Train number 20681 Chennai Egmore Sengottai Silambu super fast express August 16 அன்னைக்கு ஃபுல்லாக இந்த ட்ரெயினை கேன்சல் பண்ணியிருக்காங்க. மறுமார்க்கத்தில் train number 20682 Sengottai Chennai Egmore Silambu super fast express August 17 அன்னைக்கு ஃபுல்லாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 22675 Chennai Egmore Tiruchirappalli Cholan express August 15, 16, 17, 18 இந்த தேதியில் இந்த ட்ரெயினானது செங்கல்பட்டில் இருந்து திருச்சி வரைக்கும் இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா train number 22676 Tiruchirappalli Chennai Egmore Cholan super fast express August 15, 16, 17 இந்த 3 தேதிகளில் திருச்சியில் இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் இந்த train வந்து ரன் ஆகும். Chennai Egmore Madurai Tejas express, Madurai Chennai Egmore Tejas express August 18 அன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த ட்ரெயினை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 0628 Villupuram Tambaram MEMU express August 15, 16, 17, 18 இந்த 4 தேதிகளில் முழுக்க முழுக்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. மறுமார்க்கத்தில் train number 06027 Tambaram Villupuram MEMU express August 15, 16, 17 இந்த 3 தேதிகளில் மட்டும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 06025 Chennai Egmore Pondicherry MEMU August 15, 16, 17 இந்த 4 தேதிகளில் இரண்டு மார்க்கத்திலையும் சென்னை எக்மோர் புதுச்சேரி, புதுச்சேரி சென்னை எக்மோர் இந்த இரு மார்க்கத்திலையுமே இந்த ட்ரெயினை கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 20666 Tirunelveli Chennai Egmore Vande Bharat August 17 அன்னைக்கு இரு மார்க்கத்திலையுமே இந்த ட்ரெயினை கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 22624 Madurai Chennai Egmore Mahal super fast express August 17 அன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த ட்ரெயினை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. மறுமார்க்கத்தில் 22623 Chennai Egmore Madurai Mahal super fast எக்ஸ்பிரஸை August 18 அன்னைக்கு ஃபுல்லாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 22673 Bhagat Ki Kothi Mannargudi super fast எக்ஸ்பிரஸை August 15 அன்னைக்கு இந்த ட்ரெயினை வந்து வழிமாற்றம் செஞ்சுருக்காங்க. பெரம்பூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வழியாக ஆகஸ்ட் 15 அன்னைக்கு இந்த train வந்து ரன் ஆகும்.
Train number 12694 Thoothukudi Chennai Egmore Pearl City super fast express August 17 அன்னைக்கு இந்த ட்ரெயினை வந்து தூத்துக்குடியில் இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் தான் இயக்கப்படும். ஸோ செங்கல்பட்டில் இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இந்த ட்ரெயினை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. Train number 20606 Tiruchendur Chennai Egmore Senthur super fast express இந்த train வந்து ஆகஸ்ட் 14, 15, 16 இந்த தேதியில் வந்து ஸோ விழுப்புரம்ல இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இந்த ட்ரெயினை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. திருச்செந்தூரில் இருந்து விழுப்புரம் வரைக்கும் இந்த train வந்து ரன் ஆகும். ஆகஸ்ட் 17 அன்னைக்கு மட்டும் திருச்செந்தூரில் இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் போகக்கூடிய செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் விழுப்புரம் வழியாக வந்து வழிமாற்றம் செஞ்சுருக்காங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம் வழியாக இந்த train வந்து சென்னை எக்மோர் ரீச் ஆகும். Train number 20605 Chennai Egmore Senthur super fast express August 15, 16, 17 இந்த தேதியில் செங்கல்பட்டில் இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் இயக்கப்படும். Train number 22535 Rameswaram Bhubaneswar weekly super fast express இந்த ட்ரெயினுக்கு வந்து ஆகஸ்ட் 14 அன்னைக்கு மட்டும் வழிமாற்றம் செஞ்சுருக்காங்க. விழுப்புரம்ல இருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் காட்பாடி வழியாக இந்த train வந்து ரன் ஆகும். Train number 20481 Bhagat Ki Kothi Tiruchirappalli Humsafar express இந்த ட்ரெயினுக்கு ஆகஸ்ட் 14 அன்னைக்கு வழிமாற்றம் செஞ்சுருக்காங்க. பெரம்பூர் வழியாக அரக்கோணம், காட்பாடி, விழுப்புரம் வந்து இந்த train திருச்சிக்கு செல்லும். Train number 22661 Chennai Egmore Rameswaram Sethu super fast express August 15, 16, 17 இந்த 3 நாட்களுமே செங்கல்பட்டில் இருந்து மண்டபம் வரைக்கும் இந்த train வந்து ரன் ஆகும். Train number 16179 Chennai Egmore Mannargudi Mannai express August 15, 16, 17 இந்த 3 நாட்களுமே விழுப்புரம்ல இருந்து மன்னார்குடி வரைக்கும் இந்த train வந்து ரன் ஆகும். மறுமார்க்கத்தில் train number 16180 Mannargudi Chennai Egmore Mannai express August 14, 15, 16, 17 இந்த 4 நாட்களுமே மன்னார்குடியில் இருந்து செங்கல்பட்டு வரைக்குமே இந்த train வந்து ரன் ஆகும். Train number 20636 Kollam Chennai Egmore Ananthapuri super fast express August 15, 16, 17 இந்த 3 நாட்களுமே இந்த train வந்து கொல்லம்ல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ரன் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது train cancellation, short terminate, route divert பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஜூலை அண்ட் ஆகஸ்ட் இவ்வளோ ட்ரெயினை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஷார்ட் டெர்மினேட் பண்ணியிருக்காங்க, ரூட் டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளான்ஸ், ட்ரிப்ஸ் எல்லாத்தையுமே பிளான் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye from train paiyan.